விருச்சிக ராசிக்கு எப்படி சார் இருக்கு இந்த மாதம்?
ஆடி மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு வீடு வாங்கக்கூடிய மாதமாக அமையுது அப்படிங்கிறது அற்புதமான அமைப்பு. எதனால்? அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உத்தியோகஸ்தானாதிபதியாக ஜீவனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானத்தில், அதுவும் கடக ராசியில் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. கடக ராசியில் சூரிய பகவான் இருந்தது அப்படின்னா
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசி கொஞ்ச நாளாவே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்க ராசியாக தான் நாங்கள் பார்க்குறோம். அப்படின்றப்ப இந்த மாத பலன் நிகழ்ச்சியில இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி சார் இருக்கு இந்த மாதம்?
அதாவது பொதுவாகவே ராசி பலன் நல்லா இருந்தால் கூட, மாத பலன் நல்லா இருந்தால் கூட, உங்கள் ஜாதகம் சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தடங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கும்.
ம்
அதாவது மாத பலனும் ராசி பலனும் தின பலனும் வார பலனும் மாறாது. ஆனால் உங்களுடைய ஜாதகம் அதுக்கேற்ற மாதிரி சாதகமாக இருக்கணும் இல்லையா?
ம்
உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் நல்லது நடக்கும். உங்களுடைய ஜாதகமே உங்களுக்கு பாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள் அப்படிங்கிற வார்த்தையை எல்லோருமே பயன்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது துரதிருஷ்டம்தான். எது எப்படி இருந்தாலும் மாத கோள்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய மாத கோச்சார சம்பந்தப்பட்ட கிரக கோச்சாரப்படி இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு வீடு வாங்கக்கூடிய மாதமாக அமையுது அப்படிங்கிறது அற்புதமான அமைப்பு.
ம்
எதனால்? அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உத்தியோகஸ்தானாதிபதியாக ஜீவனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானத்தில், அதுவும் கடக ராசியில் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. கடக ராசியில் சூரிய பகவான் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கனவு காணக்கூடிய சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய ஜீவன ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய உத்தியோக ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருந்தால் கூட, அதாவது சொந்த வீடு வாகனம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய அந்த 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கக்கூடிய, சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் இந்த வீடு வாங்கும்போது கையில் 5 பைசா இல்லாமல் இருந்தேன், ஆனால் திடீர்னு எனக்கு வீடு கிடச்சிது, கடன் கிடச்சிது, உதவி கிடச்சிது, இன்றைக்கி வந்து ஒரு வீட்டுக்கு மேலே 2-3 வீடு வாங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க. எதனால் சொல்கிறோம் அப்படின்னா, கையில் காசு இல்லாமல் இருந்தால் வீடு வாங்கலாங்கிறது கணக்கு கிடையாது. உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும் பொழுது கையில் அல்லது பையில் காசு இல்லாமல் இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த உலகம் சொந்த பந்தமெல்லாம் உங்களை நல்லபடியாக பேசக்கூடிய வீடு அமையும் அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரியான வீடு வாங்கக்கூடிய யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. சார், எனக்கு ஏற்கனவே வீடு இருந்துகிட்டு இருக்குது, அந்த வீடு சம்மந்தப்பட்ட அமைப்பு இருக்கும் பொழுது எனக்கு வேறு என்ன கிடைக்கும்னு நினைப்பீங்க இல்லையா? என்னதான் வீடு இருந்தாலும் அதற்கு ஏதாவது கடன் இருக்கும் இல்லையா? அதாவது காசு இல்லாதவங்க வாடகை வீட்டில் உட்கார்ந்து மாதம் மாதம் வாடகை அப்படிங்கிற தவணையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே காசு உள்ளவங்க வந்து கடன் வாங்கி வீட்டை கட்டிட்டு அதில் வந்து கடன் தவணை அப்படிங்கிற பேரில் வங்கிக்கு வந்து தவணை செலுத்துகிறோம் மாதம் மாதம் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி வங்கி தவணையை வந்து நம்ம வளர விடாமல் சரியான தேதியிலே தவணையை செலுத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே உங்களுடைய கிரக கோச்சாரப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையும். அல்லது இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும். குறிப்பாக சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய ஆலோசனையால் பெருமளவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய, கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. தள்ளுபடி விலையில் ஏதாவது பொருள் வாங்கலாம்னு நினைக்கிறேன் நீங்கள் தள்ளுபடியே இல்லாமல் தாராளமாக பொருள் வாங்கக்கூடிய பாக்கியத்தை அருளாக கொடுக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையும். கவலைப்பட வேண்டாம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசி வந்து கடன், எனக்கு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்றதை தாண்டி கடன் தொல்லையால் அவதிப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அதுலேருந்து வெளியே வருவாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப உண்மையாகவே பிடிச்சிருந்துச்சு. இப்போ இந்த கடன் தொல்லையிலேருந்து வெளியே வர்றதுக்காக ஏதாவது வழிபாடு பண்ணலாமா சார்?
பொதுவாகவே அதாவது மாத கோச்சார கிரக கோள்களுடைய நிலைப்படி இந்த மாதிரி கடன் தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்பு பூரணமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கடன் சம்பந்தப்பட்ட 6ஆம் இடம் பாதிக்கப்படுது அப்படின்னா இதில் தடை வரத்தான் செய்யும்.
ஓகே.
மாத பலனில் சார் இப்படி சொன்னார், எனக்கு இன்னும் நல்லது நடக்க மாட்டேங்குது, நல்லதுக்குண்டான அறிகுறி கிடைக்கல அப்படின்னு ஆதங்கப்படுற உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாகவே இல்லாமல் இருந்தால் கூட சுவாமி சம்பந்தப்பட்ட வேண்டுதல் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக சந்தோஷமாக அமையும் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விதி. அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். செவ்வாய் அப்படிங்கிறது எல்லா வாரமும் வந்துகிட்டு இருக்குது, எல்லா மாதமும் வந்துகிட்டு இருக்குது, எல்லா வருஷங்களும் வந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் ஆடி மாத செவ்வாய், ஆடி செவ்வாய்க்கு ஒரு அற்புதமான பலன் வந்துட்டு இருக்குது. இந்த ஆடி செவ்வாய் சம்மந்தப்பட்ட செவ்வாய்க்கிழமை நாட்களில் உங்களுடைய மனசுல வேண்டுதல் இருக்கும் இல்லையா?
இப்போ மாத பலன் நிகழ்ச்சியில் சொந்த வீடு வாங்குவீங்க அல்லது கடன் பிரச்சனை தீருங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். இது அல்லாமல் உங்களுக்கு கல்யாண பிரச்சனை இருக்கலாம், புத்தர பாக்கிய பிரச்சனை இருந்துட்டு இருக்கலாம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துட்டு இருக்கலாம், தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய சகோதர வகையில் பிரச்சனை இருந்துட்டு இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் மேலாக மருமகள் மாமியார் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துட்டு இருக்குதோ அந்த பிரச்சனைகளை செவ்வாய்க்கிழமை நாட்களில் பிரார்த்தனையாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அர்ச்சனையே இல்லாமல் பிரச்சனைகள் ஓய்ந்து கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக ஆடி மாதம் கொடுக்கும்.
ஓகே சார், ஏன்னா வந்து விருச்சக ராசி வந்து வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த கடன் பிரச்சனை குறையும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் மாறுதல் ஏற்படும் அப்படின்றதையுமே சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.